இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், நான் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டு இருப்பது மகிழ்ச்சி அளித்தாலும் தோனியை பொறுத்தவரை நான் ஒரு முதலுதவி பெட்டி தான். அவர் காயத்தால் அணியில் இல்லாத நிலையில்தான் அணிக்குள் நான் செல்ல முடியும் என்று உருக்கமாக தெரிவித்துள்ளார் தினேஷ் கார்த்திக். இங்கிலாந்தில் மே மாத இறுதியில் நடைபெறும் உலகக்கோப்பை போட்டிக்கான 15 வீரர்கள் கொண்ட இந்திய அணியை BCCI கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. கிடைத்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திய தோனி அடுத்தடுத்து உயர்ந்து அணியின் கேப்டனாக உயர்ந்தார். அவர் தலைமையில் இரு உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றுள்ளது. அதேபோல் இந்திய அணியிலும் தோனி இருக்கும் வரை மாற்று விக்கெட் கீப்பர் குறித்து யாரும் தேர்வு செய்யப்படாத சூழல் தான் நிலவி வந்தது. தோனி டெஸ்ட் போட்டிகளில் ஓய்வு பெற்ற பின் அவரின் இடத்தை ரித்திமான் சாகா நிரப்ப தொடங்கினார். அவ்வப்போது மட்டுமே தினேஷ் கார்த்திக் அணிக்கு வந்து சென்றார். இந்நிலையில் 6 ஆண்டுகளுக்கு பின்பு 2017ஆம் ஆண்டு மீண்டும் ஒருநாள் அணிக்குள் வாய்ப்பு பெற்ற தினேஷ் கார்த்திக் வரும் மே மாதம் உலகக்கோப்பைக்கான அணியில் இடம்பெற்றுள்ளார். ஆனாலும் தோனிக்கு மாற்றாக இடம்பெற்றுள்ளாரே தவிர முழு நேர விக்கெட் கீப்பராக இடம்பெறவில்லை. இதுகுறித்து தினேஷ் கார்த்திக் ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அவர் கூறியதாவது: 2017ஆம் ஆண்டு இந்திய அணியில் நான் மீண்டும் இடம்பெற்ற பின் இப்போது உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் பயணத்தில் நான் இடம்பெற்றுள்ளேன். உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றுள்ளதால் அணிக்காக ஏதேனும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னிடம் தேர்வுக்குழு தலைவர் MSK Prashanth பேசினார். அப்போது எனக்கும் ரிஷப் பந்துக்கும் சரிசமமான வாய்ப்புகள் தரப்படும் என்றார். நியூசிலாந்து ஆஸ்திரேலியா தொடரில் எனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், இந்தியாவில் நடக்கும் ஆஸ்திரேலியா தொடரில் ரிஷப் பந்துக்கு வாய்ப்பு வழங்கப்படும் எனும் தெளிவாக தெரிவித்தார். இந்த தெளிவான விளக்கத்தை நான் வரவேற்றேன், மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் உலகக்கோப்பை போட்டியில் நான் இந்திய அணியில் இடம்பெற்றது எனக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் தோனிக்கு நான் மாற்றுதான். தனிப்பட்ட முறையில் எனக்கு விக்கெட் கீப்பிங் பண்ணி கொடுத்தால் அதை சிறப்பாக செய்வேன். தோனியை பொறுத்தவரை நான் ஒரு சிறிய முதலுதவி பெட்டியாகவே அணியுடன் உலகக்கோப்பை போட்டிக்கு பயணிக்கிறேன். தோனிக்கு காயம் ஏற்பட்டு விளையாட முடியாமல் போனால் மட்டுமே நான் அணியில் இடம்பெற முடியுமே தவிர மற்றபடி இல்லை. என்னால் 4ஆம் இடத்தில் களமிறங்கி சிறப்பாக விளையாட முடியும். நான் தினமும் பயிற்சி எடுத்து நான் முழுமையான பேட்ஸ்மேன் என்பதை நிரூபித்து காட்டுவேன் என்று தினேஷ் கார்த்திக் அவர்கள் உருக்கமாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. ஆல்ரெடி உலகக்கோப்பை தேர்வுக்குழு பார்த்தீங்கன்னா 15 பேரை தேர்வு செஞ்சுட்டாங்க. இதில் இவர் ஒரு பக்கம் சர்ச்சையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கரை அணியில் எடுத்தது தான். குறிப்பாக வந்து அம்பத்தி ராயுடு தான் அணியில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் வந்து அணியில் இடம் பெற்றுட்டாரு. இதனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அவங்க தேர்வுக்குழு என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் வந்து முப்பரிமாணமும் உடையவர், அதாவது எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா அவர் திறமையாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அம்பத்தி ராயுடு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 3D class ஒன்று வாங்கி இந்த உலகக்கோப்பையை 3D கிளாஸில் தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிருந்தார்னே சொல்லலாம். ஸோ இதனால் இது ஒரு பக்கம் இன்னொரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. தற்போது தினேஷ் கார்த்திக் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த உலகக்கோப்பையை இந்தியா எப்படியாவது வெல்லணும் அப்படிங்கிற மாதிரி அணியில் இடம்பெற்றிருக்கிறவங்களும் யோசிக்கிறாங்க. அதே போல் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ரெண்டு பேர் சர்ச்சை குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது ராயுடுவை இறக்கிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜய் சங்கரே கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.